நேத்தைக்கு ஒரு சம்பவம் நடந்துச்சு. நீங்கள் எல்லாம் tee குடிச்சிருப்பீங்க. எப்படி குடிச்சிருப்பீங்க? பத்து ரூபா tee குடிச்சிருப்பீங்க, பன்னிரெண்டு ரூபா tee குடிச்சிருப்பீங்க, பதினஞ்சு ரூபா tee குடிச்சிருப்பீங்க. இந்த பஸ் ஸ்டாண்டுங்க வெளியூருக்கெல்லாம் போகும்போது பஸ்ஸு நிப்பாட்டுற இடங்கள்ல எல்லாம் இருபது ரூபா tee வரைக்கும் குடிச்சிருப்பீங்க. ஆனால் நான் நேற்றுக்கு ஒரு tee குடித்தேன். அந்த டீயோட ரேட் என்னென்னா பன்னிரெண்டு ரூபா முப்பத்தெட்டு காசு. பன்னிரெண்டு ரூபாய் முப்பத்தெட்டு காசுகள். இவங்க இந்த பதினெண்டு பன்னிரெண்டு ரூபாய் முப்பத்தெட்டு காசு எப்படி வந்தேன்னா அதில் அதுக்கு ஒரு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க அந்த பில்லில். அந்த பில்லை நான் இங்கே இணைச்சிருக்கேன், நீங்கள் அதை பார்த்துடுங்க. பார்த்து அது என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக நம்ம எல்லாருமே எல்லா tee கடைகள்லையும் பார்த்தீங்கன்னா நார்மல் ரேட்டே இதுதான், பத்து ரூபா, பன்னிரெண்டு ரூபா, பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா. அவங்க ஜிஎஸ்டி எஸ்ஜிஎஸ்டி அதெல்லாம் போட்டு கொடுத்தா கூட பில்லில் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பன்னிரெண்டு ரூபாய் இல்லை பதினஞ்சு ரூபாய்க்கு உள்ளே வர்ற மாதிரியே போட்டுருவாங்க. அதாவது இப்போ பதினஞ்சு ரூபாய்க்கு அவங்க ஜிஎஸ்டி எல்லாம் போடுறாங்கன்னா அந்த டீயோட விலையை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு பதினாலு ரூபாய் பத்து காசு அந்த மாதிரி ஆக்கிட்டு ஜிஎஸ்டி எஸ்ஜிஎஸ்டி எல்லாம் போட்டு பதினஞ்சு ரூபா ஆக்குவாங்க. இதுதான் நார்மலாக எல்லோரும் பண்ணுவாங்க. ஆனால் நேற்றுக்கு நான் ஒரு கடையில் tee குடித்தேன். அவங்களும் இதே மாதிரி ஜிஎஸ்டி எஸ்ஜிஎஸ்டி எல்லாம் போட்டிருக்காங்க. ஜிஎஸ்டி வந்து முப்பத்தோரு காசு, எஸ்ஜிஎஸ்டி வந்து முப்பத்தோரு காசு அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த முப்பத்தொன்று ப்ளஸ் முப்பத்தொன்று அறுபத்தி ரெண்டு காசை அவங்க வாங்குறதுக்காக டீயில் வந்து முப்பத்தெட்டு காசை ஆட் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா பன்னிரெண்டு ரூபா முப்பத்தெட்டு காசு, அப்புறம் ஜிஎஸ்டி எஸ்ஜிஎஸ்டி அதெல்லாம் சேர்த்து பதிமூணு ரூபா ரவுண்ட் ஆக்கியிருக்காங்க. இந்த அறுபத்தி ஒரு காசு அவங்க வாங்குறதுக்காக டீயில் வந்து முப்பத்தெட்டு ரூபாயை முப்பத்தெட்டு காசை இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. இவங்க ஜிஎஸ்டி போட்டதையோ ஜிஎஸ்டி வாங்குறதையோ ஜிஎஸ்டி பற்றியோ நம்ம பேசுறதுக்கு வரல. அது நம்ம பேசுறதுக்கு உண்டான வளர்ச்சியோ நமக்கு தகுதியே கிடையாது. அது வந்து அரசியல், அது அப்படியே போகட்டும், அது நமக்கு தேவையில்லாதது, அது நாட்டோட பிரச்சனை. ஆனால் ஒரு tee கடையில் ஒரு tee சிங்கிள் டீக்கு பன்னிரெண்டு ரூபாய் டீக்கு முப்பத்தோரு காசு ஜிஎஸ்டி, முப்பத்தோரு காசு எஸ்ஜிஎஸ்டி. இந்த முப்பத்தோரு ப்ளஸ் முப்பத்தொன்று அறுபத்தி ரெண்டு காசை அவங்க வசூல் பண்ணுறதுக்காக டீயில் வந்து முப்பத்தெட்டு காசை கூட்டிட்டாங்க. ஸோ டீயோட ரேட் என்ன? பன்னிரெண்டு ரூபாய் முப்பத்தெட்டு காசுகள். இப்போ ஒருவேளை நான் tee கடைக்கு போகிறேன், ஒரு சிங்கிள் tee குடிக்கணும், ஐயா பில்லெல்லாம் வேணாம் நீங்கள் tee போட்டு கொடுங்கன்னா நான் பன்னிரெண்டு ரூபாய் கொடுக்கணுமா, பதிமூணு ரூபாய் கொடுக்கணுமா, இல்லை பன்னிரெண்டு ரூபாய் முப்பத்தெட்டு காசு கொடுக்கணுமா? நார்மலாக எல்லாருக்குமே தெரியும், tee கடையில் பத்து ரூபா டீக்கெல்லாம் யாரும் பில் அதிகமாக போட்டு கொடுக்க மாட்டாங்க. அது பத்து ரூபா வாங்கிக்கிட்டு ஒரு டீயை போட்டு கொடுத்துருப்பாங்க. இதுதான் நிலவரம்.
ஆனால் இவங்க இந்த ஜிஎஸ்டி எஸ்ஜிஎஸ்டி எல்லாம் போட்டு நம்ம கிட்டண்டு ஜிஎஸ்டி எஸ்ஜிஎஸ்டி வாங்குறது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த முப்பத்தெட்டு காசை அந்த மெயின் பன்னிரெண்டு ரூபாய் கூட சேர்த்துருக்காங்க பார்த்தீங்களா? எப்படித்தான் அவங்க மூளை வேலை செய்யுதுன்னு தெரியல. நம்ம தான் முட்டாளா இல்லை அவங்க நம்மளை முட்டாள் ஆக்குறாங்களான்னு தெரியல. நீங்கள் டீ கடைக்கு எல்லாம் போய் டீ குடிச்சு பில்லு கொடுத்து டீ வாங்குனீங்கன்னா பொதுவாக எப்படி இருக்கும்? டீ இருபது ரூபா, இல்லாட்டா டீ பதினஞ்சு ரூபா, டீ பதினாலு ரூபா, டீ பன்னிரெண்டு ரூபா அப்படி தான் இருக்கும். இல்லாட்டா டீ பத்து ரூபா. ஆனால் நேற்றுக்கு தான் நான் வித்தியாசமாக பார்த்தேன். டீ பன்னிரெண்டு ரூபாய் முப்பத்தெட்டு காசுகள், ஜிஎஸ்டி முப்பத்தோரு காசு, எஸ்ஜிஎஸ்டி முப்பத்தோரு காசு, ஆக மொத்தத்தில் பதிமூணு ரூபாய். இந்த மாதிரி நீங்கள் வெளியூர்லேயோ இல்லை உங்கள் ஏரியாலேயோ சொந்த கடைகள் பக்கத்தில் உள்ள கடைகள்லையோ பில்லு போட்டு டீ குடிச்சு இதே மாதிரி டீக்கு சிங்கிள் டீக்கு ஜிஎஸ்டி எஸ்ஜிஎஸ்டி கட்டின அனுபவம் இருக்கா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு சிங்கிள் டீக்கு ஜிஎஸ்டி இருக்கா, ஒரு சிங்கிள் டீக்கு ஜிஎஸ்டி கொடுக்கணுமா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா எனக்கு தெரியலை. ஒரு பன்னிரெண்டு ரூபாய் டீக்கு வரைக்கும் ஜிஎஸ்டி உண்டா எஸ்ஜிஎஸ்டி உண்டாங்கிறது எனக்கு தெரியலை. உங்களுக்கு யாருக்காங்களும் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரிப்பட்ட அனுபவங்கள் உங்களுக்கு இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே டீ குடிக்கிற உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.